எல்லாரும் இப்போ பேசுனாங்க, அவர் இவ்வளவு பண்ணியிருக்காரு, இவ்வளவு அவர் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட எல்லா நடிகர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டு போயிருக்கார். டிரைவர் கூட, யோ வண்டி ஏன் இப்படி ஓட்டுறேன்னு சொன்னா, யோ நான் எவ்வளோ வருஷம் டிரைவர் தெரியுமா அப்படின்னா அந்த டிரைவருக்கு உண்டான ஈகோவை காட்டுவான். சாதாரண வேலைக்காரர் எந்த வேலையா இருந்தாலும் சரி அவனுக்கு உண்டான ஈகோவை காட்டுவான். ஒரு மனுஷன் எந்த விதமான ஈகோவும் தான் ஹீரோன்ற ஈகோவே இல்லாம வாழ்ந்த ஒரே ஆளு விஜயகாந்த் சார் தான். முத்துராமன் சார் சொன்னார், ஒரு ஒரு மனிதனை பற்றி எப்போ தப்பாவே சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு கதை கேரக்டர் யாருன்னா அது அது விஜயகாந்த் சார் தான். இந்த கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீருன்னு எழுதினேன். இளையராஜா கூப்பிட்டு என்னையா இது வரி, இது திருக்குறள் மாதிரி இருக்குன்னார். உண்மையாவே விஜயகாந்த் அப்படித்தான். அவர் பார்க்கறதுக்கு கரடு முரடா இருப்பார், ஆனா அவர் முகத்தை பாருங்க, ஒரு கருப்பா இருந்தாலும் இப்படி கலையான ஒரு முகம் எந்த நடிகனுக்குமே கிடையாது. இந்த சிரிச்சா போதும். சின்ன கவுண்டர்ல அவர் சிரிக்கிறதுக்குன்னே ஒரு சீன் வச்சேன். ஏன் சிரிக்கிறேன்னு தெரியாமையே சிரிங்க கேப்டன். எத்தனை சினிமாக்காரர்கள் இருந்தாலும் மனித நேயத்தோடு நீங்கள் இருங்கள், என்னை போல இருங்கள் என்று அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் சொன்னதை மட்டும் நாம் நிறைவேற்றுவோம்.